பாங்கான பூங்காவில் பற்பலரிதை கூட்டி ஆ ஆ
வாங்கான பூங்காவின் பற்பனைகளில் கோட்டி, வாங்கான பூங்காவின் பற்பனைகளில் கோட்டி, மாங்குயில் இசை பாடு,
மாங்குயில் இசை பாட
மாங்குயில் இசை பாடு, மாவையில் களித்தாட, மாங்குயில் இசை பாடு, மாவையில் களித்தாட, ஓங்கார நாதம் மீது
மாங்குயில் இசை பாட மாமையில் தனித்தாட ஓங்கார நாதம் இது.
அங்காரந்தனை மாற்றி அன்பெனும் சுவை கூட்டி ஓங்கார நாதம் எனும் உயர்ந்தவர் தலமாக
ஆங்காரம் தனை மாற்றி அன்புடன் திறம் காட்டி ஓங்கார நாதம் என்னும் உயர்ந்தவர் தனம் போற்று.
தேமாங்கனல் புளியும்
ஆ
தேமாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக, தேமாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக சேது ராமதாசன் கூறும்,
சேது ராமதாசர் கூறும்
சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசை, சேது ராமதாசன் கூறும் திருவருள் தரும் இசையில் ஓங்கார நாதம் மீது
சேது ராமதாசர் கூறும் திருவரும் தரும் இசையில் ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும்,
சிந்தை மகிழ்ந்திடும்
என் சிந்தை மகிழ்ந்திடும், இன்ப சுந்தர் கொண்டன் இந்த மிக சிந்தை மகிழ்ந்திடும், என் சிந்தை மகிழ்ந்திடும், இன்ப சுந்தர் கொண்டன் விந்த மிக சுந்தர் கொண்டன் விந்த மிக ஓங்கார நாதம் மீது
சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தரம் கொண்டன விந்தை மிகு சுந்தரம் கொண்டன விந்தை மிகு ஓங்கார நாதமிது.
தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தான். தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தான். தேன் தித்திக்கும் செந்தமிழ் பாடிதான் தத்தைகள் கழித்தான். ஓங்கார நாதமீது
தேன் தித்திக்கு தெந்தமிழ் பாடினான் தத்திக்கு எளித்தாட. தேன் தித்திக்கு தெந்தமிழ் பாடினான் தித்திக்கு எளித்தாட ஓங்கார நாதமிது.
தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கரத்தில் தேன்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள குரட்பா அறத்துப்பா கமத்துப்பா உரைத்த கரத்தில் உரைத்த கரத்தில் உரைத்த கரத்தில் ஓங்கார நாதமீது.
தேப்பால் கடிகியமுள்ள அருள் பால் அருகியமுள்ள குரல் பால் அறத்துப்பால் கமத்துப்பால் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் ஓங்கார நாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் தகபுதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தக தளத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் மிகுந்த தளத்தில் மிகும் மனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் மிகுந்த தளத்தில் மிகும் ஞான பொன்மை மகிழ் கவி ராமதாசன் தகம் தஜம் தஜம் ஓங்கார நாதமே.
வண்ணத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் வளர்க்கு ஜபத்துவமே. சகமனத்தில் உதித்த குணத்தை வளர் நிலத்தில் வளர்க்கு ஜபத்துவமே. புவி போற்றும் காண பொன்மேனி காண கவிகீது ராமதாசன் போ ததும் தத்தஜோம் தத்தித்தஜோ தது கிடக தது கிடக தது கிட ததும் தத்தஜோம் தத்தித்தஜோ தது கிடக தது கிடக தது கிட ததும் தத்தஜோம் தத்தித்தஜோ தது கிடக தது கிடக தது கிட தது கிடக தது கிடக தது கிட தீம் கிடக தீம் கிடக தீம் கிடக ஓங்கார நாதமீது.
ஓங்கார நாதமிது
தெய்வம் ஓங்கான நாதமிது.
நாதமிது.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பை நாளும் கலந்து நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமத்துவமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற விநாயகரை போற்றியும் என் குருநாதர் காமராஜர் பாலமுருகனின் அருளாலும் அறிவின் தாயகமாய் அருள் இறைந்த உள்ளமாய் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாம் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணியை நிதை தொடங்குகின்றேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை நிலங்களில் என்னாடாம் பொன்னாடாக திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு ஏழு அண்ணன்மார்களுடன் இருக்க செல்ல மகள் வந்து விடுகிறேன். இன்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை அழைத்ததாக அண்ணனும் தலைமாறும் குருணர்கள் என்ன காரணம் அப்படின்றத பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பாக குலக்கடவுள் யார் அப்படின்னா முருகப்பெருமான். கந்தரம் நங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. ஐந்து வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து அவரையே நினைச்சிட்டு இருக்க அப்படின்ற காரணத்தினால எம்பெருமான முருகப்பெருமானை வணங்கிவிட்டு பின் கதைக்கு செல்வோன்ற முறையில். உப்பு காத்து ஊத்த காத்து சுத்தம் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீங்கய்யா. உப்பு காத்து ஊத்த காத்து சுத்தம் கடலு கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீங்கய்யா. வாட காத்து வீச பார்த்து அலையை எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவலும் தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் ஆள் மருகா.
வேல் முருகா, மான்மருகா,
திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா.
திருமுருகா, வடிவழகா.
சமுத்திரம் போன மச்சான் சேமத்துடன் திரும்பி வர சமுத்திர சாமி உந்தன் சந்நிதியில் வேண்டி நின்றேன். ஒத்தையில தவிக்க விட்டு பெத்த புள்ள உறவை விட்டு கடலுக்கு போன மச்சான் கரையேற ஏங்குகின்றேன். காத்து கொஞ்சம் பலம் அடைஞ்சா கட்டு மரம் ஆடும் ஐயா, ஏழை எங்க குடிசையெல்லாம் வெட்ட வெளியாகும் ஐயா. செந்தூரில் நீ இருக்க என்ன குறை நேரும் ஐயா. கோவில் மணி கேட்டிருந்தா வாழ்வில் இல்லை துன்பம் ஐயா. தொல்லையில் வந்து விழுந்திடணும் மீனு, விலை போன பசிக்குது சோறு. உப்பு காத்து ஊத்த காத்து சுத்தம் கடலு கரைய பார்த்து
சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா.
இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீகையா. சொத்து பத்து சேர்த்து வைக்க சித்தத்துல இடமும் இல்ல, பத்து ஒண்ணு போடாம பார்த்திடத்தான் வேண்டுகிறேன். முத்துமணி ரத்தினமே முடுபடம் தேவையில்லை, முப்பொழுதும் உந்தயவு இருந்திட விரும்புகிறேன். ஆழக்கடல் நீ கடந்து அரசாள வந்தவனே, அதுபோல என் மனசில் குடியேற வாருமையா. சங்கார நேரத்தில சமுத்திரம் பின்வாங்கும், சந்தோஷ திருநாளில் நிம்மதியை தாருமையா. முருகன் என்று முழங்குது என் மனது, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத்த காத்து சுத்தம் கடலு கரைய பார்த்து
சத்தியமா கோவில் கொண்ட சுப்பையா.
இந்த குப்பத்துக்கு குல விளக்கு நீகையா. வாட காத்து வீச பார்த்து வலையை எடுத்து வலைய போட்டு மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது முத்தையா. கரை மீண்டு வர காவலுந்தன் வேலையா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, உனக்கு நன்றி சொல்வோம் ஆழ்மருகா, திருவடியில் தவம் இருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா, வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
வேல் முருகா, மான்மருகா திருமுருகா வடிவழகா.
அருமையான ஒலிபெருக்கி. நன்றி நன்றி. கைதட்டி பாராட்டுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். கைதட்டி பாராட்டி அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
பேசுக்கு லைட்டா பேச வச்சு வாலி மட்டும் வச்சுங்க சார்.
நன்றி கலந்த வணக்கம்.
சார்
ஷார்ப்பை குறைச்சிருங்க. லைட்டாக வால்யூம் மட்டும் வைங்க, பேஸ் வேணாம்.
ஆ சொல்லுங்க மேடம்.
ம் அருமையான ஒலிபெருக்கி. நல்லதொரு பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படிமாங்க. அந்த வகையில் அருமையான முறையில் ஒலிபெருக்கி அமைத்து தந்த அன்பு உள்ளத்திற்கு எனது சிறப்பம் கலைத்துறை சிறப்பம் மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். இந்த ஒலிபெருக்கிக்கு ஒரு சில தன்மை உண்டு.
எப்படி?
நல்லா பாடிக்கிட்டு இருக்கிற குரல் வளத்தை கூட ஒரு சில ஒலிபெருக்கி கெடுத்துரும்.
ம்
ஒன்றுமே இல்லாமல் வந்து நிற்போம், பாடவே முடியாமல் வந்து நிற்போம். அந்த மாதிரி சூழ்நிலையில கூட ஒரு சில ஒலிபெருக்கி என்ன செய்யும் அப்படின்னா வெளியே அழகாக எடுத்து காமிக்கும்.
நம்மளோட குரல் வளத்தை தூக்கி கொடுக்கும்.
ஆ ஆக தெல்ல தெளிவாக துல்லியமாக கேட்கக்கூடிய அளவில் நம்ம பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே ஒலிபெருக்கிக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லதொரு பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை. அருமையான முறையில் ஒலிபெருக்கி அமைத்து தந்த அன்பு உள்ளத்திற்கு எனது சிறப்பாம் கலைத்துறை சிறப்பாம் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாது முருகப்பெருமான வணங்கியாச்சு.
ஆ சரி.
ஏன்னா அப்போ கொஞ்சம் சில நாட்களுக்கு முன்பாக இந்த பகுதிக்கு தான் வந்தோம்.
ஆமாம், நம்ம இதுக்கு வந்தல கானாடு வந்திருந்தோம்ல.
இந்த பகுதிக்கு வந்து வரோம் வர்றோம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே முதல்ல சந்தோஷப்படக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா?
ஆ
ரசிகர்கள். அருமையான ஒரு ரசி. ஏன்னா இவ்வளவு தூரம் நம்ம போகணுமா அப்படின்ற நமக்கு அந்த ஒரு நினப்பு இருந்தாலும் எங்கே வந்து நம்ம ரசிகர்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுது, அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஆரவாரத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக எவ்வளோ தூரம் இல்லை, எவ்வளோ தூரம்னாலும் நம்ம நாடகத்துக்காக வரலாம் அப்படின்ற நினப்போடு வரக்கூடிய எண்ணம் வரக்கூடிய ரசிகர்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனமார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கம். கூட்டம் கடல் போல உட்கார்ந்துருக்கு.
ம்
கூட்டம் இருக்கோ இல்லையோ நம்ம அப்படித்தான் சொல்லணும். ஏன்னா திருச்செந்தூர்ல தான் சொல்லுவாங்க, சூரசம்ஹாரம் அன்னைக்கு கடல் அலையா தலையா அப்படின்னு வித்தியாசம் தெரியாத அளவிற்கு கூட்டம் இருக்குன்னு.
எப்படி
இன்னைக்கு நம்ம ஊர்லயும் அப்பேற்பட்ட கூட்டம் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம அப்படித்தான் நினைச்சுக்கிறோம். அதனால என்னதான் முருகன் வணங்கினாலும் இருக்கிற கூட்டம் அப்படி இருந்தா போதும் வாத்தியாரே, வேற என்ன வேணும்?
போதும் போதும்,
அருமையான ஒளிபெருக்கி, இதற்கு மேல என்ன வேணும்? ஒளிபெருக்கி சிறப்பாக இருந்தாலே போதும், அன்னைக்கு நாடகம் சிறப்பாக அமைஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம் இல்லையா?
உண்மை.
அதனால ஏன்னா வந்ததுலேருந்து என்னடா அந்த பிள்ளை ஒளிபெருக்கியை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா ஒரு சில ஒளிபெருக்கி இருக்கு உப்பு விற்கிற மாதிரியே இருக்கும்.
எப்படி? ஆமா, உப்பு உப்பு உப்பு
அந்த மாதிரி இல்லாம நம்ம உப்பு காத்து ஊத காத்துன்னு பாடுற அளவுக்கு அருமையான ஒளிபெருக்கி அமைச்சு தந்த அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி.
அப்படி ஒளிபரப்பிக்கலாம் ஒரே வசனம் தான், இடியாப்பம்.
என்ன ஆமா, எங்க இருக்கிறாங்கன்னு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது கடைசி வரையும். அந்த மாதிரியான நன்றி, நான் மனமார்ந்த நன்றி. உண்மையிலே நல்லா இருக்கு, மனமார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லாது முருகப்பெருமானை வணங்கியாச்சு. இத்தனை தெய்வங்கள் இருக்கும் பொழுது எதற்காக முருகப்பெருமானை வணங்கணும்?
ஆ
கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய தெய்வம் பெருமான முருகப்பெருமான். நம்ம தான் அவரை கூப்பிடாமே இருக்கிறோம்.
சரி,
நினைக்கணும். எப்ப நினைக்கணும்?
எப்ப ஆ
எப்பயுமே நினைக்கணும். ஏன்னா காரணம் இருக்குங்க.
சொல்லுங்க.
இத்தனை தெய்வங்கள் இருக்கிறாங்கல்ல, முருகனை எதற்காக சொல்றோம்? முருகு என்று சொல்லிக்க அழகு என்றுதான் பொருள்.
ஆமா.
அழகன் என்றாலே அவர் ஒருத்தர் தான் குறிக்கும்.
ஆ
அப்பேற்பட்ட அழகனை எப்படியெல்லாம் நினைக்கணும், கும்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஒரு புறம் இருந்தாலும், நம்ம மக்களை பார்த்த உடனே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடல.
ஏங்க தாய்மார்கள் பூரா பின்னாடி உட்காந்துருக்காங்கம்மா.
தாய்மார்களே காணாமே, எங்க கூட்டத்தையே காணோம்.
அந்த பின்னாடி இருக்காங்க.
இருக்கட்டும், இருந்து அமர்ந்திருக்கக்கூடிய சில தாய்மார்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அது மட்டும் இல்லாது முருகப்பெருமானுடைய தரிசனம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் சிலரை வணங்கி ஆகணும், நிறைய பேசணும் அப்படின்ற எண்ணங்களோடு வந்திருக்கிறேன். அதை பொறுமையாக அமர்ந்து கேட்கணும் அப்படின்றது உங்களுடைய தலையெழுத்து என்னன்றது.
தலையெழுத்தா?
அதனால் அடுத்ததாக முருகனுடைய தரிசனம் வேணும்னா யாரை வணங்கலான் இருக்கேன் தெரியுமா?
யாரை வணங்க போறீங்க?
வேற வழியே கிடையாது. இன்னைக்கு என்னுடைய
தாயை வணங்கம்மா. காமாட்சி உட்காந்துருக்க, ரொம்ப நாள் ஆகி போச்சு மகமாயி.
அப்படியா வணங்கிடுவோம். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரைமேலே உன் கோயில், கருங்குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல்.
கரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. கொள்ளிடத்தின் கரைமேலே உன் கோயில், கருங்குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல்.
கரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே. வேப்பமர நிழல் கொடுக்கும் வீடு, அதில் வினை தீர்க்க நீ அமர்ந்த கூடு.
வேப்ப மரம் நீ இருக்கும் வீடு,
அதில் வினை தீர்க்க நீ அமர்ந்த கூடு. திருநீரே அம்மா உன் மருந்து, அதை கனிந்தாலே நோய் ஓடும் பறந்து.
மகமாயி சமயபுரத்தாயே.
உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
பெற்றவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளாய் வளர்ந்த இந்த பெண்ணை.
பெற்றவளே நீ அறிவாய் என்னை,
உன் பேரருளாய் வளர்ந்த இந்த பெண்ணை. கற்ற கலை சிறுதுளியே எனக்கு, அதை கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு.
மகமாயி சமயபுரத்தாயே,
உன் மகள் எனக்கு எல்லாமும் நீயே.
கொள்ளிடத்தில் அருள் சேரும்
உன் கோயில்
கருங்குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல்.
கருங்குங்குமந்தான் மங்கையர்க்கு காவல். மகமாயி சமயபுரத்தாயே, உன் மகள் எனக்கு எல்லாமும் நீ. நான் யாரு, எதற்காக வந்திருக்கிறேன், நன்றிண்ணா அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேனுமா இல்லையா?
ஆமா, நீங்க தான் வள்ளி.
நான் தான் வள்ளி, நான் மட்டும்தான் வள்ளி.
நீங்க மட்டும்தான் வள்ளி.
என்ன பண்றது, இன்னைக்கு உங்க தலையெழுத்து நான் தான் உங்களுக்கு வள்ளி.
ஆ
என்னுடைய தந்தையாரான நம்பி மன்னனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் மட்டும்தான்.
சரி.
ஏழு ஆம்பளை பசங்க இருந்து என்ன பிரயோஜனம்?
ஏன்?
ஒரு பிரயோஜனமும் இல்லை.
ம்
பூரா மலை மாடு, தடி மாடு, எரும மாடு மாதிரி இருக்கிறேன்.
சரி.
அதனால எங்க அப்பா முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக்கிட்டார், அந்த மகாலட்சுமி போன்று தோற்றமளிக்கக்கூடிய அழகான ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு.
ம் எப்படி? அடடா, ஏமாந்து போயிட்டாரம்மா. உங்க அப்பா மகாலட்சுமியை காலண்டரில் கூட பார்த்துருக்க மாட்டாரு இருக்க.
அப்படி சொல்லாதீங்க வாத்தியாரே.
ஆ
அதனால அவர் எப்படி வேண்டினாரோ அப்படியே நான் அவருக்கு கிடைச்சேன். என்னைய சொல்லும் போது மட்டும் உங்களுக்கெல்லாம் அப்படி அப்படி இருக்குன்னா ஆமாம்.
ஆ இல்லை இல்லை இல்லை.
அதனால் அப்படியே நான் அவருக்கு கிடைச்ச வெள்ளிக்கிழங்கு தோண்டிய பகுதி தக்கரணத்தின வெள்ளி என பயிரிட்டு தக்க பருவம் வந்தவுடனே திணைக்கு காவலுக்கு என்பதாக வேண்டுதல் வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போக போகிறோம்.
அப்போ நாங்களும் வர்றோம்.
கூப்பிடவே இல்லை வர்றீங்க.
அப்போ எங்களுக்கு என்னம்மா வேலை?
இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
ஏ
கடமைன்னு சொல்றதா, ஆர்வ கோளாறுன்னு சொல்றதா?
கடமை.
கடமை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்ற முறையில் கிளம்பி வர்றீங்க.
ஆமாம்.
சரி, எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போவோம்.
சரி.
ஆனால் காவலுக்கு போகிறதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் நான் உங்களை எல்லாம் உங்கள் நாலு பேரையும் பார்த்தா எனக்கு பஞ்சாயத்து தலைவர் மாதிரி இருக்கு.
ஆ சொல்லுங்கம்மா.
ஒரு பிராது கொடுக்கணும், கொடுக்கலாமா?
கொடுங்க, தீர்த்து வைக்கிறோம்.
எனக்கு ஒரு பயங்கரமான பிரச்சனை இருக்குங்க.
என்ன பிரச்சனை?
நான் ரொம்ப நாளாக ஒருத்தர் தெரியாமல் காதலிக்கிறேன்.
ஐயோ, அது கொடிய வியாதி ஆச்சே.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அது வியாதிமா.
வியாதி தாங்க, யாரையுமே விட்டு வைக்காது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட ஒரு வியாதி, கொடிய வியாதினா என்ன தெரியுமா?
என்ன?
காதல் என்று சொல்லக்கூடியது.
அடாடாடா.
இந்த காதல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படித்தான் நிறைய பொய் சொல்லணும்னு தோணும், நிறைய அழுகணும்னு தோணும், நிறைய என்னென்னமோ தோணும்.
சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க. ஆ
இப்படியெல்லாம் இருந்தாலும் காதல் என்று சொல்லக்கூடியது அழகானது.
ஆ
அப்பேற்பட்ட காதல் யார் மீது தெரியுமா?
யார் மீது?
யாருன்னு சொன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எல்லாம் அசந்து போயிருவீங்க.
ஆ எங்க சொல்லுங்க.
முருகு என்று சொல்லுக்கு அழகன் தான் பொருள். அழகன் என்றாலே அவர் ஒருத்தரைத்தான் குறிக்கும்.
ஆ
அப்பேற்பட்ட அழகன் என்னவோ தெரியல, என்ன மாயமோ புரியல.
ஆ சரி.
என் கண்ணுக்கு அவரை தவிர அவர் யாருமே அழகா தெரிய மாட்டாங்க.
அடாடாடாடா.
அப்பேற்பட்ட அழகன சண்முகன சரவணன கார்த்திகேயன பாலன குமரன குகன அனதன் நினைச்சிட்டு இருக்கிறேன். மனிதர்கள் வந்து உள்ள இது மனித காதல் அல்ல, தெய்வீகமானது.
அதையும் தாண்டி
என் தெய்வத்தை, அந்த தெய்வத்தை எப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற ஆசையை இன்னைக்கு உங்க எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்ற முறையோடு
ஆ. ஆ. சொல்லுங்க.